ஆறு மணி நேர விசாரணை முடிந்து அமைச்சர் பொன்முடி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அவரது மகனுமான கௌதம் சிகாமணி விசாரணை நிறைவு செய்து தற்பொழுது புறப்பட்டு சென்றனர். இன்று மதியம் நான்கு மணி அளவில் நேற்று தினம் அவர்கள் அனுப்பப்பட்ட சம்மன் அடிப்படையில விசாரணைக்கு நேரில் ஆஜரானார்கள். சுமார் நான்கு மணி நேரம் அவர்களிடம் விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த விசாரணையின் போது அவர்களிடம் நூற்றுக்கணக்கான கேள்விகள் கேட்கப்பட்டு கேட்கப்பட்டிருக்கின்றன. இருவரிடமும் விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. மீண்டும் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்படுமா என்ற கேள்வி அவர்கள் வழக்கறிஞரிடம் கேட்டபொழுது தற்பொழுது எந்த சம்மனும் வழங்கவில்லை, தபாலில் அனுப்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று தினம் விசாரணை சோதனையானது தொடங்கி இருபது மணி நேரம் சோதனை நிறைவு செய்த பின்னரும் நேற்று தினம் அவர்கள் அலுவலகத்திற்கு அழைத்து வரப்பட்டு விடிய விடிய விசாரணையானது நடைபெற்ற சூழ்நிலை இன்று மீண்டும் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் கௌதம் சிகாமணி ஆகிய இருவரிடமும் ஆறு மணி நேரம் அமலாக்க பிரிவினர் சோதனை நடத்தியிருக்கிறார்கள். சோதனைக்கு பிறகு இருவரும் தற்போது சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவர் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் தான் தற்போதைய தகவல்களாக இருக்கிறது.
அமைச்சர் பொன்முடியிடம் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை ஆறு மணி நேரமாக நடைபெற்றது. தற்போது விசாரணை முடிந்து அவர் வீட்டிற்கு புறப்பட்டு விட்டிருக்கிறார் என்ற ஒரு முக்கிய செய்தி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை நாம் கேட்டு பெறலாம். முன்னதாக திமுக
தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக மீண்டும் எப்பொழுது இவர்கள் ஆஜராக வேண்டும் என்பது குறித்த தகவல்கள் அவர்களிடம் தெரிவிக்கப்படவில்லை எனவும் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. எனவே இதற்கு பிறகாக இவர்களை ஆஜர்படுத்த, அதாவது விசாரணைக்கு அழைக்கும்படி அழைக்க வேண்டும் என்றால் முறையாக அவர்கள் தபால் மூலமாக சம்மன் அனுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சம்மனுக்கு இவர்கள் நேரில் ஆஜராக வேண்டுமா அல்லது வழக்கறிஞர்கள் வந்தால் போதுமா என்கிற மற்ற விவரங்கள் எல்லாம் இந்த விசாரணையின் போக்கில் தெரிய வரும் என அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஆறு மணி நேரம் அந்த விசாரணை நிறைவு செய்து இருவரும் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் கௌதம் சிகாமணி ஆகிய இருவரும் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவர்கள் வீட்டிற்கு வாகனங்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்றைய தினம் இவரது அழைத்து இந்த சோதனை மற்றும் அவர் அழைத்து சென்ற விவரங்கள் தெரிந்த விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட சிலர், நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் இன்று அமலாக்கத்துறை அலுவலகத்தில் குவிய தொடங்கினர். எனினும் அமலாக்கத்துறை அலுவலகங்களுக்குள்ளாக அவர்களை கூட்டம் கூட வேண்டாம், அரசு அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் தரப்பில் வழக்கறிஞர்களிடம் தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலை தொண்டர்கள் வர வர அவர்களை திருப்பி அனுப்பி வந்தனர். இருப்பினும் தற்போது அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிற சூழ்நிலை சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் திமுக தொண்டர்கள், அவருக்காக காத்திருந்த தொண்டர்கள் அவரை பின்தொடர்ந்து சைதாப்பேட்டை வீட்டிற்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியில தான் நம்ம தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சதீஷ் முருகன், நூறு கேள்விகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் ஏதாவது நம்ம கிடைக்கப்பட்டிருக்கா? இப்போ அதை பற்றி ஏதாவது சொன்னாங்களா?
கேள்விகள் மற்றும் அதற்கு அளிக்கும் பதில்கள் என்பது அது நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்பட்டது. எனவே அது தொடர்பான தகவல்கள் வெளிப்படையாக அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை. அமைச்சர் பொன்முடி தரப்பிலும் இது தொடர்பாக அவரை தொடர் அதாவது பேட்டி எடுக்க முயற்சி செய்த போதும் அவர் எதுவும் பதிலளிக்க பதிலளிக்கவில்லை. வாகனத்தில் ஏறி அமைதியாக சென்று விட்டார். எனவே கேள்விகளை பொறுத்தவரை பொதுவாகவே நீதிமன்ற நீதிமன்றத்திற்கு ஆதாரமாக சமர்ப்பிக்க வேண்டிய சில விஷயங்களை ஆவணங்கள், தரவுகளை அமலாக்க பிரிவினர் சேகரித்து வைத்திருப்பார்கள். இந்த சோதனையின் அடிப்படையில ஏற்கனவே நடைபெற்று நடைபெற்று வருகின்ற இந்த வழக்கு என்கிற அடிப்படையில் ஏற்கனவே அந்த ஆவணங்களும் இருக்கும். இவர்கள் புதிதாக நடத்திய சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் அந்த கேள்விகள் தயாரிக்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில தான் இவர்கள் செய்து செய்த முதலீடு. நமக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை தரப்பில் இன்று அளிக்கப்பட்ட அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புல இரண்டு அந்நிய வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இவர்கள் முதலீடு செய்திருப்பதாகவும் அந்த அதே போல அந்த நிறுவனத்தை வாங்கி அதிக அளவில் அதை விற்பனை செய்ததற்கான தரவுகள், தகவல், ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல வங்கி கணக்கிலான பணங்கள் முடக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற இந்த அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட அந்த தரவுகள் எவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டோம், எப்படி பறிமுதல் செய்தோம் என்கிற அடிப்படையில அவர்கள் சொன்ன அந்த ஆவணங்கள், அதன் அடிப்படையில இந்த கேள்விகள் தயாரிக்கப்பட்டிருக்கும். இந்த நிறுவனம் நீங்கள் எப்போது வாங்கினீர்கள், எவ்வாறு வாங்கப்பட்டது, பணமாக செலுத்தப்பட்டதா அல்லது வங்கியில் செலுத்தப்பட்டதா போன்ற பல்வேறு இது போன்ற தொழில்நுட்ப, அதாவது டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சொல்ல வேண்டும் என்றால் இதில் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள இவர்கள் முதலீடு பற்றி கேட்கும், அதாவது இப்ப பதிமூணு லட்சம் ரூபாய் பிரிட்டிஷ் பவுண்ட்ஸ் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக கேள்வி கேட்ட பொழுது அது தாங்கள் குடும்பம் நடத்த தங்கள் குடும்பம் சார்பாக நடத்தி வரும் மருத்துவமனை மருத்துவமனை தொடர்பான பணம் என அவர்கள் தெரிவித்ததாகவும், பின்னர் நேற்று நடந்த விசாரணையிலேயே அது தவறானது தகவல், அது வந்து மருத்துவமனைக்கு தொடர்பு இல்லாதது, கணக்கில் காட்டப்படாத பணம் என நிரூபித்திருப்பதாகவும் அவர்கள் அமலாக்கத்துறை அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது போன்ற பணம் எங்கிருந்து வந்தது, எங்கு முதலீடு செய்யப்பட்டது, யாரால் முதலீடு செய்யப்பட்டது, யார் பேரில் உள்ளது, அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரியுமா போன்ற இந்த பணம் பரிமாற்றம் தொடர்பான அதிக அளவிலான கேள்விகள் இடம்பெற்றிருக்கும் என்கிற புரிதலை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதே போல வங்கி கணக்கில் முடக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஒரு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் அந்த பணம் முடக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களிடம் பேசிய பொழுது வங்கி கணக்கில் இருந்து பணம் முடக்கப்படும் பொழுது அது வந்து பெரிய அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஏனென்றால் வங்கியில் பணம் வைக்கப்பட்டிருந்தாலே அது முறையாக கணக்கு காட்டப்பட்ட பணமாகத்தான் இருக்கும். அது தவிர வங்கியில் வரவு வைக்கப்பட்ட பணம் எங்கிருந்து வந்திருக்கும் என்பதும் மத்திய அரசாங்கத்திற்கு கூடிய இது போன்ற விசாரணை அமைப்புகள் எளிதாக எடுத்துவிட முடியும் என்கிற அடிப்படையில் அந்த பணம் வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு முடக்கப்பட்டிருந்த பணம் தொடர்பாகவும் பெரிதாக கவலைப்பட தேவையில்லை என்கிற அடிப்படையில் தான் சட்ட வல்லுநர்களும் அது தொடர்பாக தெரிவிக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இவர்கள் மீது வைக்கப்படும் இந்த குற்றச்சாட்டு பணம் சட்டவிரோதமாக பெறப்பட்டதா, சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்டு அது சட்டவிரோதமாக முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, பினாமி பேரிலும் உறவினர்கள் பேரில் மகன் பேரில் வழங்கப்பட்டிருக்கிறது போன்ற குற்றச்சாட்டுகள் தான். இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில் நீதிமன்றத்திற்கு ஆதாரங்களை திரட்டும் வகையில இந்த கேள்விகள் அமையும் என்கிற புரிதலை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில் இந்த டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தொழில்நுட்ப ரீதியான இந்த பண பரிமாற்றம் தொடர்பான கேள்விகள் இடம்பெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல தனித்தனியாக விசாரணை நடந்ததா, ஒரே ஒரே இடத்தில் வைத்து விசாரணை நடத்தப்பட்டதா போன்ற சந்தேகங்கள்லாம் எழுப்பப்படுகிறது. பொதுவாக மத்திய அரசினுடைய இந்த புலன் விசாரணை அமைப்புகள், இந்த விசாரணை அமைப்புகள் எல்லாம் இது ஒரு தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட் சொல்லக்கூடிய தனிப்பட்ட முறையில விசாரணையை நடத்துவது போன்ற விஷயங்கள் இடம்பெற வாய்ப்பில்லை. ஏன்னா இவர் ஒரு அமைச்சர் என்கிற அடிப்படையில், அதே போல அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையில ஒரே அறையில் வைத்துதான் இந்த விசாரணையானது நடைபெற்றதும், இரண்டு கேள்விகள், அதாவது இரண்டு பேரிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் அவர்கள் முறையே பதிலளித்து முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முன்னதாக அங்க பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கு உணவும் சொல்லப்பட்டிருந்தது, இரவு உணவு. எனவே இந்த விசாரணையானது நேற்றை போல விடிய விடிய தொடரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில சுமார் பத்து மணி அளவில் சரியாக ஆறு மணி நேர இறுதிக்கு அந்த விசாரணை இறுதி முடிவுக்கு பிறகாக இருவரும், அதாவது அமைச்சர் பொன்முடி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி ஆகிய இருவரும் தற்போது வீடு திரும்பி இருக்கிறார்கள் என்பதுதான் தற்போதைய தகவலாக இருக்கிறது.
சதீஷ் முருகன், அமைச்சர் பொன்முடியுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது, அதே நேரம் சில பணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை தரப்புல தகவல் வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தற்போது விசாரணையும் நிறைவு பெற்றிருக்கு. அமலாக்கத்துறை தரப்புல ஏதாவது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கா?
பொதுவாக இந்த விசாரணை அமைப்புகள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், விசாரணைக்கு அழைக்கும் போது வர வேண்டும் என்ற ஒரு வாய்மொழி உத்தரவானது பிறப்பிக்கப்படும். இதற்கு வந்து எழுத்துப்பூர்வமான உத்தரவு பிறப்பிக்க முடியாது. அதாவது நீங்கள் செல்ல வேண்டாம் அப்படின்ற எழுத்துப்பூர்வமான உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்றால் இருவருமே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள். எனவே இவர்களுக்கு வந்து விசாரணை ரீதியான நிபந்தனைகள் என்பது பெரிதளவில் விதிக்க முடியாது என்பதுதான் தற்போதைய நிலையாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் அரசு முறையாக வெளியே செல்ல வேண்டும் என்றால் அதற்கு அமலாக்க இந்த வழக்கை காரணம் காட்டி அமலாக்கத்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் என்கிற போன்ற இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்த ஏற்படுத்த முடியாது. அதே போல தனி மனித தனிநபர் அல்லது வேற யாரும் இது போன்ற வழக்குகள் சிக்கியிருந்தால் அவர்கள் வந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது. அதே போன்று அவருடைய பாஸ்போர்ட் அதே அந்த போன்ற விவரங்கள் வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் விமான நிலையங்களுக்கு கொடுக்கப்படும். அதுவும் வந்து ஒரு தகவலாக தான் கொடுக்கப்படும். தேடப்படும் குற்றவாளிகள் அல்லது இவர்கள் போன்ற விஷயங்கள் தான் இந்த ரெட் கார்னர் நோட்டீஸ் போன்ற விஷயங்கள் கூறப்படும். இவர்கள் வந்து விசாரணையில் இருக்கின்ற அடிப்படையில இவர்களுக்கு அது பெரிதளவில் பொருந்தாது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி சதீஷ் முருகன். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் மாலை நான்கு மணி முதல் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணியிடம் விசாரணை நடைபெற்று சுமார் ஆறு மணி நேரம் நடைபெற்று வந்த அமலாக்கத்துறை விசாரணையானது தற்பொழுது நிறைவு பெற்று அமைச்சரும் அவருடைய மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணி வீட்டிற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். முக்கியமான செய்தியின் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க நாம் பார்த்தோம்.